என்னையா கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
சீமான் அவர்கள் இன்று கடலூரிலே பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தந்தை பெரியார் அவர்கள் பற்றி ஒரு இழிவான செய்தியை பதிவு செய்திருக்கின்றார். தனக்கு காம இச்சை ஏற்பட்டால் தாயிடத்திலோ சகோதரி இடத்திலோ தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை அபாண்டமாக தலைவர் பெரியாரை பற்றி இழிவாக சொல்லியிருக்கின்றார்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இது தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த செய்தி அவர் அதற்கு ஆதாரம் பெரியார் சொன்னார் என்பதற்கான ஆதாரம் அவர் காட்டவில்லை என்று சொன்னால்,
ஏன் பாஸ் நாக்க தள்ளுறீங்க?
நானாடா தள்ளுறேன், அதுவே தள்ளிக்குதுடா.
காலை பத்து மணிக்கு ஒன்பது நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சீமான் வீட்டுக்கு நான் நேரில் செல்ல இருக்கிறேன். அவர் என்னிடத்தில் அந்த பெரியார் சொன்னதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா. வந்துட்டாயா வந்துட்டாயா?
கருப்பே குசும்புக்காரன்.
மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறது சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா. இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
எதையாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம்.
ஓ, வெரி குட். இந்த கோணம் இருக்கா?
சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க.
கேக்குறாருல, சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தாண்டா கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு ஆடா தெரியும்?
ஏ, அவன் பொண்டாட்டிய பத்தி உனக்கு தெரியுமா?
நம்மளோட கேள்வியா இருக்காங்களே.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழக அரசியல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தன்னையே சொல்லிக்கிற ஒரு கோமாளியை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஏய், எங்க கிளம்புற?
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
இப்பதான் புரியுதா?
இந்த உணர்ச்சி வச கோமாளி தினமும் ஒரு கோமாளித்தனத்தை பண்ணுவான். பொதுவா ஒருத்தன் ஒரு நாள் ஒரு பொய்ய பேசுவான், சரி அடுத்து ஒரு பொய்ய பேசிட்டான்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது ஒரு பொய்ய பேசும்போது உடம்பு கூசும், ஒரு கூச்சம் வரும்.
எல்லாருக்கும் சாப்பிட்டாதான் ஏப்பம் வரும், எனக்கு புழுவுனாலே ஏப்பம் வரும். கூச்சமா இருக்கு ஒரு மாதிரி.
உடல் இச்சை வந்தா பெத்த தாயையோ மகளையோ அக்காளையோ தங்கையையோ உறவு வச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு பெரியார் சொன்னார்னு சொல்லியிருக்கான்.
இந்த நாய் நாக்பூர் பிஸ்கட்டோட டேஸ்ட பார்த்துட்டதுனால அதால முடியல, நிறுத்த முடியல. உண்மை காலுக்கு இடையில போய் படுத்துக்குது, பொய் காயடிச்ச பண்ணி மாதிரி வெளியில வருது.
आज का मेरा है, कल का तेरा है, साइड डिश ना पकौड़ा है, ये है लाइफ है।
உடல் இச்சை வந்தா பெத்த தாயையோ மகளையோ அக்காவையோ தங்கையையோ உறவு வச்சு கொண்டு சந்தோஷமா இரு அப்படின்னு பெரியார் கூறுனது பெண்ணிய உரிமையா அப்படின்னு இந்த நாரவாயன் தந்தை பெரியார் பத்தி தப்பா பேசியிருக்காங்க.
ஐயோ விட்டியா என்ன விட்டியா ஒண்ணும் பண்ணிடாதய்யா.
உண்மை என்னன்னா அது சங்கிகளால பரப்பப்பட்ட ஒரு பொய் செய்தி. இது ஒரு பொய் செய்தின்னு இந்த நாய்க்கே நல்லா தெரியும். பெரியார் எந்த இடத்துலயும் இந்த நாய் சொல்றத சொல்லவே இல்லை. இந்த பொய் செய்தி ரொம்ப நாளா இந்த சங்கிகளாலையும் இந்த மூளையை உருவிட்டு விட்ட அந்த நாம் தமிழர் தற்குறி பயல்களாலையும் பரப்பப்படுற ஒரு வதந்தி செய்தி.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா. சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
அதுலயும் எப்படி எடிட் பண்ணி இதை பரப்புறானுங்க அப்படின்னா, விடுதலை நாளேடுல வந்த மாதிரியே எடிட் பண்ணி அனுப்புறானுங்க, பரப்புறானுங்க. ஆனா உண்மை என்னன்னா எந்த பக்கத்துலயும் அப்படி ஒரு செய்தி வரல, பெரியார் எங்கேயும் அப்படி சொல்லவும் இல்லை.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்குடா இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் பாரு, போடுங்கடா.
ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு கூட வக்கு இல்லைன்னாலும் நானும் ஒரு பெரிய புடுங்கிதான் அப்படின்னு காட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலை வேற இருக்கு இவனுக்கு. அதனாலதான் அப்பப்போ பைத்தியம் மாதிரி உளறிட்டு கிடக்குறான். வாக்கு வங்கி சதவீதம் வேற குறைஞ்சு போச்சுன்னா நாக்பூர் பிஸ்கட் எண்ணிக்கையும் குறைஞ்சிரும்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
ஏண்டா அந்த கேள்வி கேட்கறதுக்கு பத்திரிகையாளர்கள் மயக்க தூக்கிட்டு போறீங்களே, ஏண்டா என்னடா சொல்ற? பெரியார் எங்கடா சொல்லியிருக்காரு? காமின்னு சொல்றதுக்கு ஒருத்தனுக்கு கூடவா வக்கு இல்ல? அரசியல் அறிவு இல்லைன்னா எதுக்குடா மயக்க தூக்கிட்டு போறீங்க?
இது பாரு, அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும். புரியுதா? ம்.
எதுக்கு ஊடகத்துறைக்கு வர்றீங்க? நாம் தமிழர் கட்சியில போய் சேர வேண்டியதானே? இந்த நாயை உள்ள தூக்கி போடணும். இவனோட பேச்சு இளைய தலைமுறை பிள்ளைகளை சீரழிக்குது. ஊடகங்கள் இவனை ஒதுக்கி வைக்கணும். ஊடகங்கள் கொஞ்சமாவது சமூக அக்கறையோட செயல்படணும்.
வாடினேன் வருந்தினேன் இனி திருந்தினேன் நாராயணா.
இந்த நாய் சைட்ல இருந்து கொலைக்கு பிளான் பண்ற ஆடியோ வெளியே வந்திருக்கு, பெண்களை கொச்சையா பேசுற ஆடியோ வெளியே வந்திருக்கு, ஓட்டை பிரிக்கிறதுக்கு பணம் பேரம் பேசுற ஆடியோ வெளியே வந்திருக்கு, விபச்சார நோக்கத்துல பெண்களை ஐடி விங்கடி வச்சு சீரழிச்சிருக்கானுங்க. இப்படி எக்கச்சக்கமான ஆடியோக்கள் வீடியோக்கள் வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த காவல்துறை தானா முன் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுங்க.
தட்டிரலாமா? தட்டிரலாமா?
டேய், அவர்.
ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டி இல்லாம தட்டி இல்லாமன்றீங்க.
பெண்களை அபியூஸ் பண்றானுங்க சமூக வலைதளங்கள்ல. இதுக்கு ஒரு டீம் வச்சு ஃபாரின்ல இருந்து வேலை பண்றாங்க. இந்த நாயை தூக்கி உள்ள போடுறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. ஆனா அந்த கவர்மெண்ட் ஏன் இந்த சீமானை பார்த்து பயப்படுதா என்னன்னு தெரியல. இவனை அரெஸ்ட் பண்ணா இவன் எல்லாம் ஒண்ணும் பெரிய பெரிய ஆள்லாம் ஆயிர மாட்டான். பொய் சொல்றதையாவது நிறுத்துவான். அரெஸ்ட் ஆக போறோம்னு தெரிஞ்சாலே டவுசரோட ஒண்ணுக்கு போயிருவான். அதுதான் நடக்கும், அதுதான் உண்மை. ஸ்டாலின் எனக்கு அண்ணன், பெரியார் எனக்கு தாத்தா அம்மா.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
ஏற்கனவே இதை பண்ணதான் விஜயலட்சுமி கேஸ்ல பயந்து பீதியில பேதியாகி அன்பு உறவுகளை அண்ணனை தூக்கி உள்ள வச்சு கொட்டையை புதுக்க போறாங்க, அதனால எல்லாரும் பக்கெட்டோட வாங்கன்னா தொட நடுங்கிற தொட நடுங்கி போயிடான் இவன். தூக்கி உள்ள வைங்கய்யா.
கரெக்டா சொல்றானே.
இந்த புறம்போக்கு நாய் வாய வாடகைக்கு விட்டு வயிறு வளர்க்கிற அந்த நாய் நாம் தமிழர் மேடையிலேயே பெரியார் தான் பெண்ணிய உரிமைக்கு போராடினார் அப்படின்னு பல இடங்கள்ல பேசியிருக்கான். ரப்பர் வாயன்.
அது வேற வாயி, இது நார வாயி.
நீங்க எழுதி கொடுக்கறத அவர் படிக்கணும். அவர் பார்த்துட்டு இது என்னடா இது இவ்வளவு பொய் பேசணுமான்னு போயிட்டார்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
அதுலயும் ஈழ போராட்டம் நடக்கும்போது இந்த நாய் எவ்வளவு கேடு கெட்டவனா இருந்தா, இறக்கம் இல்லாதவனா இருந்தா, பச்சை பொறுக்கியா இருந்திருந்தா ரூம் போட்டு மேட்ரு பண்ணிட்டு கிடந்திருப்பான்.
சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க, தலைவர் பிரபாகரன் இறந்த போது இவருக்கு உண்மையிலே உட்கார்ந்து அழுந்தாரா, இல்லாட்டி என் கூட குடும்பம் நடத்தினாரான்னு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஈழத்துல உச்சத்தில் போர் இருக்கும் பொழுது உங்களால் இருந்தார் என்று சொல்வதை எப்படி நம்புவது? ஏன்னா ஈழத்தை வச்சுதானே அவர் அரசியலே பண்றாரு.
தாடி
சீமான் வந்து ஒரு பெண் இல்லாம அப்படியே ஒரு பெண்ணோட இது எப்ப பார்த்தாலும் ஒரு பெண், ஏதாவது ஒரு பெண் இருக்கணும் கூட. அவருக்கு வந்து ஒரு அவருக்கு ஒரு எல்லாத்தையுமே கிளுகிளுப்பா வைக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பொறுக்கின்னு வச்சுக்கோங்களேன், பொம்பளை பொறுக்கி தான்.
என்ன டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
இவன் மேல கொளத்தூர் மணி அண்ணன் திராவிடர் விடுதலை கழகம் சார்பா புகார் கொடுத்திருக்காங்க. தாப்பே தீகா தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் ராமகிருஷ்ணன் சீமான் வீட்டுக்கே போறாரு.
ஆஹா,
ஆதாரத்தை காமின்னு கேட்டு. அதுக்கு இந்த கழிசடை என்ன பதிவு போட்டிருக்கான் பாருங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
கழிசடை பயல, அந்த மனுஷன் யாருன்னு தெரியுமாடா? குடிகார பேப்பயல. கழிசடை மயிர, அவருக்கு தேவை உங்க அண்ணன் பேசுனதுக்கான ஆதாரம் மட்டும்தான். நல்ல அப்பன் அத்தாளுக்கு பிறந்திருந்தா அந்த ஆதாரத்தை கொடுங்களாண்டா, எடுத்து கொடுங்க, இந்த பாரு பெரியார் இப்படி பேசியிருக்காருன்னு. இல்லைன்னா மீடியால மன்னிப்பு கேளுங்க.
புதுச்சேரியில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து இந்த போராட்டமானது நடக்க தொடங்கியது.
ஒ- ஒருவன் தனது பாலியல் இச்சை பெற்ற அம்மா மற்றும் சொந்த தாயுடன் தீர்த்து கொள்ளலாம் என்று நேற்று சீமான் வந்து செய்தியாளர்களிடம் அஹ், அஹ், தெரிவித்திருக்கிறார். இதனை கண்டிக்கும் விதமாக அவரிடம் அந்த ஆதாரத்தை கேட்கும் இந்த போராட்டமானது அஹ், நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் அஹ், ம- நா- நாம் தமிழர் சீமானை கண்டித்து அஹ், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். அவரு அவருடைய உருவப்படத்தின் மீது செருப்பால் அடித்தும் அவர்கள் வந்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பொழுதுபோக்குக்கு பிறந்த பையன். இவன் பொறக்கணுங்கிறதுக்காக போகாத கோயில் இல்ல, சுத்தாத அரச மரம் இல்ல. அப்படி எல்லாம் போய் இந்த ஒத்தைய பெத்த, அதுவும் நத்தையா வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.